சோ அந்த டே எங்க வந்துங்க இது வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம ஃபிக்கியா இங்க பாருங்க இங்க பாருங்க உள்ள இன்டீரியர் ஓகே வேற லெவல் நான் லைட்னாலே உங்களுக்கு அது லெக் ரூம் லைட்ஸ் லைட் போட்டு குடுத்துறாங்க ஃப்ளோர் மேட் பிவிசி மேட் ஓகே இது பிவிசி மேட் போட்டு மேட் போட்டு அதுல இருந்து நம்ம சீட் கவர் பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியம் சீட் கவர் தான் நம்ம போட்டு இருக்கோம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேட்சா வந்து ஒரு ஆம்பரஸ்ட் சூப்பர் நான் एक्चुअली நான் வந்து செலக்ட் பண்ணது ஒயிட் நான் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தான் ரூஃப் டாப் பிளாக் ஸ்டிக்கர்

இங்கே பாருங்க எங்கே போட்டு எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க பட் அதை நம்ம சேல் பண்ணிட்டோம் இங்கே பாருங்க இந்த இடமே காலியாக இருக்கா எஸ் நம்ம ஷிஃப்ட் ரெட் கலர் வண்டியை வந்து நம்ம சேல் பண்ணிட்டோம் ஆக்சுவலாக சாரி ஸ்விஃப்ட் ரெட் கலர் வண்டி வந்து நம்ம சேல் பண்ணிட்டோம் ஆக்சுவலாக என்ன காரணம் ஏது காரணம்லாம் எதுவுமே இல்லை வண்டி நல்ல கண்டிஷனில் ஒரு நல்ல மனிதருக்கு கொடுத்துட்டேன் ஸோ உண்மையாலுமே அவருமே ஹாப்பி இன்னும் ஒரு லாஸ்ட்ல தான் கொடுத்தேன் ஏன்னா உங்களுக்கே தெரியும் நம்ம வந்து ஒரு ஆறு எண்பது ஆறு ஐம்பது ஏழு இருபதுக்கு வாங்கணும் காரை ஸோ ஆக்சரிஸில் ஒரு ஒன்று ஒரு ஒரு லட்சத்துக்கு போட்டோம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதை வந்து கொடுத்துட்டேன் கொடுத்ததுக்கு ரீசன் என்னென்னா எனக்கு இன்னுமே கொஞ்சம் சேஃப்டியில் வந்து இன்னும் கொஞ்சம் ஹெவியாக போகணும் நான் வாங்கும் போது யோசிக்கல வண்டி நல்ல வண்டி தாங்க கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மைலேஜ் ஒன்று எடுத்துனேன் சேஃப்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்காம நான் இப்போது நம்ம ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா பஃபாமன்ஸில் தாறுமாறு தக்காளி சோறு தான் சீரீஸாகவே ஏன்னா ஒரு பிக்கப் ஆகட்டும் ஒருத்தர் நான் ஒரு ஓட்டை கடிக்கிறேன் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சட்டு சட்டுன்னு நடக்கும் ஏன்னா அப்படி ஒரு பவர் அந்த ஸ்விஃப்ட்டுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன வண்டி எடுக்க போகிறேன்னு எனக்குமே ஐடியா இல்லை பட் இது வந்து உங்கள் கிட்ட சஜஷன் கேட்கணும் ஏன்னா லாஸ்ட் டைம் நான் ஸ்விஃப்ட் எடுக்கும்போது கேட்டிருந்தேன் ஸோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் நான் ஒரு ஒரு ரெண்டு வண்டி மூணு வண்டி நான் வந்து ஒரு லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் இப்போ நான் வந்து இந்த வண்டியை கொடுத்தாச்சுங்க ஸ்விஃப்டை கொடுத்தாச்சு உண்மையானே இங்கே எதுவும் இல்லை காரு காரில் என்னால் கை ஒடிஞ்ச மாதிரி தான் இருக்குது ஏன்னா என் கார்லேயே போலதே அப்படி சில பேர் கேப்பீக்கி அப்படி கிடையாது ஒரு பெரிய இடத்துக்கெல்லாம் வெளியூருக்குலாம் போனோம்னா ஒரு டேக்ஸி புக் பண்ணி போகிறது அப்படிங்கிறது வாய்ப்பே கிடையாது ஒரு மூவாயிரம் ரூபா ஆயிடுது ஆனால் அதில் ஒரு ஆயிரம் ரூபா பெற்று வச்சா போயிடலாம் ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எதிர்பார்க்குற கார் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கார் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே ஒரு கார் சஜஸ்ட் பண்ணுங்கள் கமெண்ட்டில் எனக்கு ஸோ நான் இப்போது எதிர்பார்க்குற கார் எப்படின்னு கேட்டிங்கன்னா சேஃப்டி வைஸாக இருக்கணும் பர்ஃபார்மென்ஸ் எனக்கு பிக்கப்லாம் வேண்டாம் பிக்கப் எனக்கு வேண்டான்றேன் நான் என் வெளியூருக்கு நிறைய இடத்துக்கு போக போகிறேன் ஃபேமிலியோடு தான் போட்டுறேன் ட்ராவல் நிறைய பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கேன் ட்ராவல் பாக்ஸ் எல்லாம் நம்ம மிஸ்டர் விக்கி சேனலில் வரப்போது அந்த லிங்க் கீழே கொடுக்குறேன் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பஃபாமன்ஸ் இருக்கணும் சேஃப்டி முக்கியமாக இருக்கணும் பட் பிக்கப் அப்படின்ற விஷயங்கள்லாம் நான் வந்து எதிர்பார்க்கலை ஆக்சுவலாக அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு வேண்டாம் அந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன் ஸோ இந்த கார் வந்து உண்மையாலுமே ஸ்விஃப்டை பற்றி நான் சொல்லிடுறேன் ரொம்ப லைக் பண்ணி லவ் பண்ணி தான் வாங்கினேன் ரெட் கலர் வெஹிக்கிள் ஸோ சின்ன ஒரு இருந்துச்சு அதையும் சொல்லியிருந்தேன் பிரதர்ட்ட சர்வீஸ் மூணு சர்வீஸ் முடிஞ்சிருக்கு பத்தாயிரம் கிலோமீட்டர் பக்கத்தில் ஓடி இருக்குது மூணு சர்வீஸ் முடிஞ்சிருக்கு ஸ்விஃப்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ளஸ் என்ன கேட்டிங்கன்னா சர்வீஸ் காஸ்ட்டுங்க இது வரைக்குமே ரெண்டாயிரத்தி எட்நூறுவா தான் கொடுத்துருக்கேன் சர்வீஸ் இந்த மூணு சர்வீஸ் சேர்த்து ரெண்டாயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மூவாயிரத்தி நூறுரூவா கொடுத்துருக்காங்க நல்லாவே ஒரு ரெஸ்பான்ஸ் ஏன்னா சுசுக்கி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வெஹிக்கிள்னே சொல்லலாம் என்ன சேஃப்டி மெஷர் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கையே ஒஸ்டஸ்ட்டு சேஃப்டி மெஷர் அவங்களா தான் இருப்பாங்க ஏன்னா ஒரு எப்படி சொல்கிறது ஒரு பிளாஸ்டிக்ஸ் மாதிரி சிலதெல்லாம் கொடுத்துருப்பாங்க பேனட்லாம் பார்த்தீங்கன்னா பட் என்னென்னா நம்ம ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்காக எந்த வெஹிக்கிளும் வாங்குறதில்ல இது நான் கொடுத்ததுக்கு காரணம் கொடுத்துருக்கவே அவசியம் கிடையாது பட் இருந்தாலும் ஒரு பெரிய அப்கிரேட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் நினைக்கலாம் ஏன்டா ஒரு பேக்லேருந்து அப்கிரேட் பண்ணி எல்லாேரும் எஸ்யூபி போவாங்க நீங்கள் மறுபடியும் பேக்கே போகிறேன் எனக்கு எஸ்யூபி போகிறதுக்கு இப்போ ஐடியா இல்லைங்க இந்த இப்போ கா கார் வந்து ஒரு டென் இயர்ஸ்க்கு நம்ம அப்படியே வச்சுருக்கிற மாதிரி தான் பிளானு ஸோ டாட்டா உண்டாய் டாய்டா இந்த மூணில் தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன் எந்த கார்னு நான் என்ன சொல்லலை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு எந்த கார் நல்லாயிருக்கும்ட்டு அதோட ஸ்பெக் எனக்கு சொன்னிங்கன்னா கூட ரொம்ப ஹாப்பி நான் அதை பார்த்து நான் பேஸ் பண்ணி எடுத்துப்பேன் அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வாங்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி பேசிக் நான் வாங்க மாட்டேங்கிற இந்த தடவை நான் லாஸ்ட் டைம் பேசிக் வாங்கி நான் ரொம்ப செலவு பண்ணிட்டேன் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு மிட் வேரியன்ட் மாதிரி வாங்கிட்டு ஒரு முப்பதாயருவா நாற்பதாயிரூபா மட்டும் கூட செலவு பண்ணுற மாதிரி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன் ஸோ அந்த வகையில் பேசிக்கில் ஒரு மிட் வேரியன்ட்டு இப்போது என்ன சொல்கிறது டொயேட்டாவில் எதாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜி வேரியன்ட்டு அது ஜீப் டாப்பு எஸ் வேரியன்ட் மாதிரி அப்புறம் ஆல்ட்ரோஸ் அந்த மாதிரி பார்த்தோம்னா ஒரு எக்ஸ்எம் வேரியன்ட் மாதிரி அந்த மாதிரி பார்த்துக்கலான்ட்டு பிளானு ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன செலவு தான் பண்ணணும் அதுக்கு மேலே பண்ணக்கூடாது தான் முடிவு பண்ணியிருக்கேன் ஸோ கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் சப்போர்ட் பண்ணுங்கள் இதேமாரி வீடியோவை கொண்டு வண்டியே அப்படின்னு கேட்டால் இல்லை நான் இது வாங்கினாலுமே கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கேன் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும் நான் நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன் புது சப்ஸ்கிரைபர் யாராக இப்போ வந்துருந்தீங்கன்னா எஸ் நான் நிறைய வீடியோ வந்து கார் வாங்குறதுக்கு மாதிரி பிளான் பண்ணி தான் பண்ணியிருந்தேன் அதே மாதிரி கார் வாங்குனா சின்ன சின்ன ஆக்சரிஸ் மாட்டுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அந்த காரில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு இதுக்கு ஒரு பேர் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் கார் என்ன முடிவு பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் பேர் கேட்கலாம் கீ இப்போ பொங்கல் அப்படின்ற சமயத்தினால உடனே கார் கிடைக்க வாய்ப்பு தான் சொல்லியிருக்காங்க ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பில் ஐ மீன் அந்த அமௌண்ட் இன்னும் வரலையாமா நானும் ரெண்டு மூணு கார் சஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்த்துட்டேன் பட் இருந்தாலும் உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு தேவை அதனால் ஸோ நம்ம ஸ்விஃப்டை கொடுத்தாச்சு அடுத்த ஒரு குட்டி இறக்கிறதுக்கான பிளான் தான் சீக்கிரமாக எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ரொம்ப சூப்பராக எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த சப்போர்ட் இன்னும் மேலே மேலே கொண்டு போயிட்டு வேறு லெவல் பண்ணுங்க சில்வர் பிளே பட்டன் நடந்துவேங்க நம்ம எஸ்டிஆர் கார்ஸ் அவர் மூலிமா நான் ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன் ஸோ ஏன்னா அவரும் அவர் எனக்கு ஒரு பே ஒன் ஆஃப் த சப்போர்ட் இங்கே அதனால அவர் மூலியமாக சில விஷயங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க என் சப்ஸ்கிரைபர் முன்னாடி தான் நான் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் ஸோ எல்லாத்தையும் கூப்பிட்டு பண்ணுறதுங்கிறது எனக்கு சாத்தியம் கிடையாது அதனால எஸ்டிஆர் கார்ஸ் மூலியமாக அவர் மூலிமா ஓப்பன்லாம் பிளான் பண்ணியிருக்கேன் வந்துடும் கூடிய சீக்கிரத்தில் நம்மளோட சில்வர் பிளே பட்டன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க இதுக்கு மேலேயும் கொடுப்பீங்கன்னா பண்ணால் நானும் வேறு லெவலில் பண்ண போகிறேன் எஸ்டார் கார்ஸ் அப்டேட்லாம் உங்களுக்கு நிறைய லைனில் இருக்குது காஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது மாதிரி நிறைய நிறைய வீடியோஸில் இருக்குது உங்களுக்கு ஏதாவது என்னோடய இன்சைலேயும் சப்போர்ட் எடுத்தா போட்டு தயவு செஞ்சு நம்பர் அங்கேயே இருக்குது கால் பண்ணுங்கள் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன் தேங்க்யூ ஸோ மச்ங்க கார் கார் வந்து அடுத்த கார் என்ன புக் பண்ண போகிறோங்கிறத மீட் பண்ணலாம் பை